பெங்களூரு உளிமாவு பகுதியில் வசிப்பவர்தான் உமேஷ். இவருக்கு 27 வயது ஆகிறது. இவரது மனைவிதான் மனிஷா. உமேஷ் அந்த பகுதியில் உள்ள ஒரு கல்வி நிறுவனத்தில் செக்யூரிட்டியாக வேலை செய்து வந்தார். மனிஷா அந்த பகுதியில் பணக்கார வீடுகளில் வீட்டு வேலை செய்து வந்தார். மனிஷா அடிக்கடி தன்னுடைய செல்போனில் யாருடனோ பேசி வந்ததாக கூறப்படுகிறது. இது குறித்து அறிந்த உமேஷ் தனது மனைவி வேறு ஒரு நபருடன் கள்ளத்தொடர்பில் இருப்பதாக உறுதியாக நம்பியதுடன் அடிக்கடி யாருடன் பேசுகிறாய் என்று கேட்டு மனிஷாவுடன் தகராறு செய்து வந்திருக்கிறார். இந்த நிலையில்தான் நேற்று முன்தினம் உமேஷ் தனது நண்பர்களுடன் வெளியே சென்று விட்டார். பின்னர் மது அருந்திவிட்டு நள்ளிரவில் உமேஷ் தனது வீட்டிற்கு வந்துள்ளார். அப்போது மனிஷா யாருடனோ செல்போனில் பேசியபடி இருந்துள்ளார். இந்த நேரத்தில் யாரிடம் போனில் பேசிக்கொண்டு இருக்கிறாய் என்று ஆத்திரத்துடன் கத்திய உமேஷ் மனிஷாவிடம் ஆவேசத்துடன் தகராறும் செய்துள்ளார். அப்போது மனிஷா பதிலே பேசவில்லை. அமைதியாக பார்த்து கொண்டே இருந்த மனிஷா திடீரென வீட்டுக்குள் போனவர் கத்தியை எடுத்துக்கொண்டு வேகமாக வந்திருக்கிறார். பின்னர் உமேஷை மார்பு பகுதியில் சரமாரியாக குத்தினாராம். இதில் காயமடைந்த உமேஷ் சரிந்து விழுந்து சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளார். இதனிடையே உமேஷின் அலறல் சத்தம் கேட்டு வந்த அக்கம் பக்கத்தினர் இறந்த அவர் கிடந்ததை கண்டு உடனடியாக உளிமாவு போலீசாருக்கு தகவல் கொடுத்துள்ளனர். அந்த தகவலின் பேரில் போலீசாரும் சம்பவ இடத்திற்கு வந்தனர். அவர்கள் உமேஷின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். உளிமாவு போலீசார் தொடர்ந்து அவரது மனைவியை பிடித்து விசாரணை நடத்தினர். விசாரணையில் நடத்தையில் சந்தேகம் ஏற்பட்டு தகராறு செய்ததால் கத்தியால் கணவனை குத்தி கொன்றதாக மனிஷா போலீசில் நடந்த சம்பவங்களை எல்லாம் வாக்குமூலமாக அளித்துள்ளார். இதையடுத்து போலீசார் மனிஷாவை கைது செய்தனர். தொடர்ந்து விசாரணை நடத்தி வருகிறார்கள். இந்த சம்பவம் பெங்களூரு பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.